புதுக்கோட்டையில தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வினுடைய தலைவர் மாவட்ட செயலாளர் யூசுப் ராஜா அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியுடைய நிர்வாகிகள் அண்ணன் முருகேசன், கலிபுல்லா, முகமது யாசிர், அல்லா பிச்சை, சகாப்தீன், தாஜுதீன், ஷேக் அப்துல்லா உள்ளிட்ட சகோதரர்களே, இந்த நிகழ்விலே கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் விடுதலையின் சார்பிலே உரையாற்றி சென்றிருக்கிற வீரகுமார் அவர்களே, வீரகுமார் சொன்னார், இருக்காரா? 1985, 86களில புதுக்கோட்டையில ஒரு மிகப்பெரிய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அந்த இந்திக்கு எதிரான போராட்டம் நடக்கிற போது வீரகுமார் மாடல் ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய அந்த முன்மாதிரி பள்ளியினுடைய மாணவர் தலைவராக இருந்தார். அதைத்தான் அவர் குறிப்பிட்டு சொன்னார். அப்போது எங்களோடு 85 மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவர்களிலே ஒருவரான திருநாவுக்கரசு இதோ பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார். 85, 86இல போலீஸ் எங்களை விரட்டி விரட்டி பிடிக்கும். ஓடிக்கிட்டே இருந்தோம், ஓடிக்கொண்டே பேசிக் கொண்டிருந்தோம். அப்புறம் நின்று கொண்டு பேச ஆரம்பித்தோம். இப்ப உட்கார்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஓடினாலும் நின்றாலும் உட்கார்ந்தாலும் படுத்தாலும் எங்கள் போராட்டம் ஒருபோதும் ஓயாது. நீ உட்கார்ந்துட்டு பேசுறனா, உடல்நிலை சரியில்லைன்னா படுத்துக்கொண்டே பேசுவேன், அரசுக்கு எதிராக பேசுவேன், மக்களுக்காக பேசுவேன். அதைத்தான் வீரகுமார் சொல்லிவிட்டு போனார். இந்த நிகழ்விலே பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் ராஜா அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அப்துல் கனி அவர்களே, அப்துல் கனி ஒரு செய்தியை சொன்னார். இந்த இடத்திலே மேடை போடுவதற்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னார். ஏதோ எங்களுடைய மாவட்ட செயலாளர் காவல்துறையிடம் ஏதோ ஆய்வாளரிடம் பேசி அவருடைய ஒப்புதலை பெற்று இந்த இடத்திலே கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்துல் கனி எதையாவது சொல்லிவிட்டு இதற்கு ஏதாவது இடைஞ்சல் வந்துவிடக் கூடாது என்று நான் நினைக்கிறேன். அப்துல் கனியும் அதே போல் என்னுடைய மாவட்ட செயலாளர் போலவே பேசி அனுமதியை பெற்று சிறப்பாக நடத்தி கொள்ளலாம். ஏன்னா காவல்துறைக்கு எங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து எப்போதும் இல்லை. ஏன்னா நமக்கு போலீஸுக்கு சண்டையா? ஒரு சண்டையும் கிடையாது. மகிழ்ச்சியாக காவல்துறை இருக்கட்டும், நாங்கள் இடைஞ்சல் கொடுப்பவர்கள் அல்ல. இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற முத்தரையர் சிங்கப்படையினுடைய தலைவர் என் அன்பு இளவல் பாலகிருஷ்ணன் அவர்களே, மௌலவி சுல்தான் அவர்களே, அன்பு தம்பி விஜய் ஆனந்த் அவர்களே, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியுடைய நிர்வாகிகள் சண்முகராஜா, ஷரீப் ராசிக், பாப் ஜஹான், நத்தம் ஷேக் பரீத், அறந்தை ஜாகிர் ஹுசேன், ராயல் சித்திக், அபூபக்கர் சித்திக், தொழிற்சங்க நிர்வாகிகள் செல்வராஜ், சுந்தரம், மணி, சின்னக்கண்ணு, பெரியசாமி, ராஜு, செல்வம், விஸ்வநாதன், தட்சிணாமூர்த்தி, மாணிக்கம், சிதம்பரம், பழனிவேல், மீனா, அம்புஜம், மீனா மாலா இருக்கீங்களா? சரி, தமிழரசி, உங்க எல்லாத்துக்கும் டீ கொடுத்த கோமதி, ராஜேந்திரன், தீபா, தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் பக்ருதீன், ரகுமான், நஸ்ருல் ஜான், முகமது அஜீம், ஃபாரூக் கான், முகமது அலி அப்பாஸ், நன்றியுரையாற்ற இருக்கிற பாண்டியன், இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற நாத்திகம் சம்சுனிசா உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை வாழ்த்தை குறித்தாக்கிக் கொள்கிறேன். கொடூரமான பனி கொட்டுகிறது. இவ்வளவு நாளாக மழை பெய்தது. இது 10ஆம் தேதியே நடைபெற்றிருக்க வேண்டிய பொதுக்கூட்டம் மழையின் காரணமாக தள்ளி வைத்து இப்பொழுது கொடும் பணியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சர்வதேச மனித உரிமைகளை பற்றி எங்கள் அன்பு சகோதரர் குழந்தை அரசன் உள்ளிட்டவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். எனவே நானும் அந்த மனித உரிமை பிரச்சனையை சர்வதேச அளவிலே சொல்லாமல், மாநில அளவிலேயும் சொல்லாமல், மாவட்ட அளவிலே மட்டும் சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை மாவட்ட அளவிலே என்னுடைய பிரச்சனைகளை சொல்வதற்கு முன்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நன்றி? திருப்பரங்குன்றத்தில தீ வைத்து விளையாடியவர்கள் மீது மிக கடுமையாக நடவடிக்கை எடுத்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அதேபோல் நீதிமன்றத்திலே உட்கார்ந்து கொண்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் உளறிக் கொண்டிருக்கிற சாமிநாதனுடைய தீர்ப்பை பொருட்படுத்தாமல் தைரியமாக நடவடிக்கை எடுத்ததற்காக ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை மனித உரிமைகள் ஏதாவது பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை என்ன? சாப்பிடணும், உணவு, அப்புறம் உடை, ட்ரெஸ் சொல்றோம்ல, இப்படி உடை, அப்புறம் உறையுள், உறையுள்னா வீடு, சோறு வேணும், துணிமணி வேணும், தங்குறதுக்கு வீடு வேணும். இதுதான் ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவை. இந்த அடிப்படை தேவையை இந்த மாவட்டத்திலே இந்த அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இப்ப நம்ம பிரச்சனைக்கு அப்புறம் வருவோம். அம்மாபட்டினம் தொடங்கி ஆலங்குடி வரை யாரோ ஒரு நீதிபதி சொல்லிவிட்டார் என்று மதுரை உயர்நீதிமன்றத்திலே உட்கார்ந்து கொண்டு வீடுகளை இடிக்க வேண்டும் என்ற உத்தரவு வந்ததற்கு பின்னாலே அம்மாபட்டினத்திலே வீடுகளை இடிக்கிறார், குடியிருக்கிற வீடுகளை. ஆலங்குடி கலிபுல்லா நகரில வீடுகளை இடிக்கிறார்.
இப்படி தொடர்ச்சியாக ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளுக்கு எதிராக சாப்பாடு இல்ல, உடை இல்ல, சரி எங்கேயாச்சும் படுத்து தூங்குவோம்னு பார்த்தா அந்த வீட்டையும் போய் இடிக்கிறது. இந்த கொடுமையெல்லாம் நடக்குதே, போய் சாமிகிட்ட சொல்லுவோன்னு இந்த கீழாநில கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற புதுநிலைப்பட்டி அந்த ஊர்ல போய் சாமிகிட்ட சொல்லலாம்னு மக்கள் போனா கோயில் கதவை இழுத்து மூடி சாவிய இந்து அறநிலையத்துறை கொண்டு போயிருச்சு. இந்த செல்வராஜையும் சுந்தரமா அன்னைக்கு வந்தாங்க. அந்த ஊருக்கு போனோம். வெள்ளை வேட்டி சட்டை கட்டிட்டு தான் நாங்க போனோம். எங்களை பார்த்தே பயந்துட்டு ஊருக்காரங்கெல்லாம் போய் ஒளிஞ்சிட்டான், ஏதோ போலீஸ் ஆளுங்க வருது அப்படின்னு. அப்ப இந்த நாட்டில குடியிருக்கிறதுக்கு வீடு இல்ல, சாப்பாடு இல்ல. சாமிகிட்ட போய் சொல்லுவோம்னா சாமி கோயிலை இழுத்து மூடி சாவியை இந்து அறநிலையத்துறை வச்சிருக்கு. அப்ப இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அரசு, மந்திரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார். இவங்கள்ட்ட எல்லாம் மனு கொடுத்து மனு கொடுத்து நாங்க ஓஞ்சி போயிட்டோம். ரெண்டு முட்டியும் எங்க ஆளுகளுக்கு தேஞ்சு போச்சு. ஏன்னா டாக்டர் வந்து செக்அப் பண்ணிக்க, இந்த மந்திரிகிட்ட போய் மனு கொடுக்கிறது, எம்எல்ஏ மனு கொடுக்கிறது, ஆர்டிஓட்ட மனு கொடுக்கிறது, டிஆர் ஓட்ட மனு கொடுக்கிறது, தாசில்தார்ட்ட மனு கொடுக்கிறது, விஏ ஓட்ட மனு கொடுக்கிறது, கணக்கு பிள்ளைகிட்ட மனு கொடுக்கிறது, கணக்கு பிள்ளை குமாரசாட்ட மனு கொடுக்கிறது. இப்படியே எங்க வாழ்க்கையின் ஒரு பாதி கழிஞ்சு போச்சு. சரியா? இது ஏதோ நமன சமுத்திரம் மில்லுக்காரங்களுக்காக மட்டும் நான் சொல்லல. புதுக்கோட்டை மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்துல இதே மாதிரி மில் இருந்துச்சு. என்னென்ன மில்லு? காவேரி மில், கனகவேல் மில்லுன்னு திருவப்பூர்ல இருந்துச்சு. கீரனூர் பக்கத்துல உசிலம்பட்டி மீனாட்சி மில்லு, அப்புறம் பாலன் நகர்ல இருந்து தாவூது மில்லு. எனக்கு முன்னாடி எங்க அண்ணன் ஒருத்தர் இருந்தாரு, KR சுப்பையான்னு. அவர் கொஞ்சம் சுதாரிச்சு தாவூது மில்ல கைப்பற்றி பாலன் நகர்னு ஆயிரக்கணக்கான வீடுகளை போட்டார். இப்ப நாங்க பண்ண ஒரே தப்பு, KR Subbaiah வழியில போகாம KM Sharif வழியில போனதுதான். சண்டையெல்லாம் வேணாம், வம்பெல்லாம் வேணாம், நம்ம சொத்து அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு என்ன இல்லாம மனு கொடுத்தோம் பாருங்க கலெக்டர்டையும் இந்த ரெவன்யூ அதிகாரிகள்டையும். ரெவன்யூ அதிகாரி எல்லாம் உங்களுக்கு தெரியும், அம்மாபட்டினத்துல வீடுகளை இடிச்சு விட்டானுங்க. அதை கண்டிச்சு எங்க தெற்கு மாவட்ட நிர்வாகிகள்லாம் போய் ஒரு போஸ்ட் ஓட்டினாங்க, அம்மாபட்டினத்தில் வீடுகளை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடு, இடிக்காத. அதை மணமேல்குடி தாலுகா ஆபீஸ்ல இருந்து ரெண்டு கால் கழுத ரெண்டு மூணு வந்திருக்குது. எத்தனை கால் கழுத? ரெண்டு கால் கழுத. எங்க இருந்து? ஆர்டிஓ தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து. வட்டாட்சியர் அலுவலகமா அந்த ரெண்டு கால் கழுத நாங்க ஒட்டின போஸ்டரை ஃபுல்லா போய் மேய்ஞ்சிருக்கு. கழுதை மேய்ஞ்சிச்சே, கழுதைக்கு எத்தனை கால்றான்னு பார்த்தா அம்மா வண்டதுக்காரங்க சொல்றாங்க கழுதைக்கு ரெண்டு கால் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த நாட்டுல நடக்கிற தவறுகளை நாங்கள் பேசினால் இதுபோல் கழுதைகள் நிறைய வந்துருது. அது மாதிரி எங்க திருமயம் தாலுகா ஆபீஸ்லயும் தாசில்தார் ஆபீஸ்லயும் இப்ப உள்ள தாசில்தார் தப்பா எடுத்துக்க கூடாது, அவர் ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் மாலை நமனசமுத்திர மில்லு 100 ஏக்கரையும் பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. அது யாருக்கு சொந்தமானது? அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்தை ஏற்கனவே இருந்த தாசில்தார் பட்டா போட்டு.